வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். ஆசிரியர் கல்விக் கழகம் துவான்கு பைனுன் தமிழ் ஆய்வியல் துறையும் ஈப்போ வளாக தமிழ் பிரிவும் இணைந்து நடத்திய தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் புத்தாக்கம் தொடர்பான கலந்துரையாடலும் பகிர்வும். தமிழ் மொழி கற்றல் கற்பித்தலில் புத்தாக்கத்தினை உருவாக்கி அதனை மேம்படுத்துவதன் வாயிலாக தமிழ் மொழி கற்றல் கற்பித்தலை புதிய நிலைக்கு கொண்டு செல்லவும் சிறந்ததொரு வளர்ச்சியினையும் காண முடியும் என்றார் ஈப்போ வளாக தமிழ் பிரிவின் தலைவர் முனைவர் அருள்நாதன் விசுவாசம்.
ரொம்ப லோவாக பார்க்கக்கூடாது. எங்கே வேணாலும் போகலாம். ஒரே ஒரு இன்னோவேஷன் வச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். இது யூஎஸ் போனோம். போயிட்டு இந்த ஆய்வு, ஏன்னா ஆய்வு சரியான முறையில் படைக்கப்பட வேண்டும். பிறகு புத்தகங்கள் வெளியாக்கலாம், சரிங்களா? இவ்வாறு பிறகு நம்ம நிச்சயமா இது போல ஈடுபடும் பொழுது மாணவர்களை கூப்பிடுவாங்க. நம்ம டீச்சிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம், ஐபிஜேஎம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? இதெல்லாம் கொண்டு போய் டீச்சிங் ஸ்கூலில் செஞ்சு பாருங்க.
கடந்த 17 ஜூலை அன்று தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் புத்தாக்கம் தொடர்பான கலந்துரையாடலும் பகிர்வும் எனும் நிகழ்வில் அவர் தமது கருத்தினை இவ்வாறு பதிவு செய்தார். மேலும் அவர் கூறுகையில், தமிழ் மொழி கற்றல் கற்பித்தல் புத்தாக்கமானது இன்றைய சூழ்நிலையில் இரு வகைகளாக மேற்கொள்ளப்படுகின்றன. அவை நேர்முகமாகவும் காணொலி வடிவிலும் படைக்கப்படுகின்றன. காணொலி என்னும் வகையில் பார்க்கும் பொழுது புத்தாக்கத்தின் உள்ளடக்கத்தை விளக்கும் காணொலியை ஒரே நிமிடத்தில் படைத்தவர்களுக்கு தங்கப்பதக்கம் கிடைத்துள்ளது என்றும் கூறினார்.
மாணவர்கள் மிக சிறப்பாக செய்வீங்க. ஏன்னா இதுவரை அந்த 3 நிமிஷத்துக்கு கொடுத்துருந்தாங்க, 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்க மாட்டேன். இப்போ நானே ஜூரியாக இருப்பேன், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்க மாட்டேன். ஸ்டாப் பண்ணிட்டு மார்க் கொடுத்துட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு நேரம் இருக்குது. 20-30 இன்னோவேஷன் வரும் ஆன்லைனில் ஜூரியாக இருந்தோமா.
இக்கலந்துரையாடலில் ஆசிரியர் கல்விக் கழகம் துவான்கு பைனுன் வளாக தமிழ் ஆய்வியல் துறை விரிவுரையாளர்கள் எழுவரும் பயிற்சி ஆசிரியர்கள் 30 பேரும் கலந்து கொண்டனர்.